எவ்வளவோ கடவுள் இருக்காங்க இந்து இதில், எவ்வளவோ கடவுள், காட், எவ்வளவோ காட்ஸ் இருக்குது. அனுமானை எப்படி?
Sir, Hanum, Hanuman is every child's favorite, every every person's favorite. And once you think about strength or speed or loyalty or anything, you only remember about Hanuman. So to start this universe, we are we are thinking to bring in other gods and their powers also in the later parts. But to start this series, we, there's no other better option for us than uh, Hanuman.
நான் ஏன் கேட்குறேன்னா, அனுமனுக்கு வந்து பெண் பக்தைகள் உண்டு, பெண் காதலிகள் கிடையாது. ஆனால் நீங்கள் படத்தில் லவ் இருக்குன்னு சொன்னீங்க.
Sir, நான் ஹனுமான் இல்லை சார், நான் ஹனுமேன்.
அதான் அது அதான் அது வர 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 அது எனக்கு புரியுது.
நான் நான் நான்
அதுதான் ஹனுமான் இங்கே எழுதிருக்குது தமிழில். நீங்கள் அனுமேன் அனுமேன்னு உச்சரிச்சீங்க. நான் அப்பயே அதுக்காக தான் அந்த கேள்விக்கே வந்தேன்.
Sir, this is this is a superhero film.
O
This is about a boy uh, in a fictional town, um, somebody who who cannot fight, somebody who cannot uh, uh, stand for because he's very weak. If somebody like that gets uh, superpowers with the blessings of Lord Hanuman, what he does and how he stands for his village is being told in a very, very entertaining way. Uh, everybody will love this film for sure, sir.
Madam, வர வரலட்சுமி மேடம், உங்களுக்கு தான் அடுத்த கொஸ்டின். அதாவது நீங்கள் நீங்கள் இப்போ தெலுங்கு படமாகட்டும், கன்னட படமாகட்டும், தமிழ் படமாகட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து வில்லி வில்லனிக் ஹீரோயின் அப்படி தான் வருவீங்க.
சொல்லுங்க சார்.
இதில் என் தம்பி மேலே யாராவது கையை வச்சிங்கன்னா தலையை சதற அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அது என்ன காரணம்? அந்த கதையால் கவரப்பட்டு தான் அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு, சிஸ்டர் கேரக்டருக்கு ஒத்துக்கிட்டீங்களா? இல்லை வில்லித்தனமும் உண்டா படத்தில்? இல்லை இவர் வினய் இருக்கிறனால நம்ம வேணான்ட்டு விட்டீங்களா?
ஆ கன்ஃபியூஸ்ல இருக்கீங்க. இல்ல இல்ல, படத்துல வந்து நீங்க சொன்ன இப்ப நீங்க பார்த்த மாதிரி வந்து யூஸ்வலா வந்து யூஸ்வலா ஆமா ஜென்ரலா வில்லனா தான் இருப்பேன். இதுல கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. பட் இது ஆக்சுவலா வந்து மெயினா வந்து it's between Teja and sorry Hanumanthu and Anjamma, அதான் கேரக்டரோட பேரு. அண்ட் இதுல வந்து ஒரு பாசமான அக்கா, பட் அக்கானால பொதுவே வந்து கொஞ்சம் இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க தம்பியை, தம்பி வந்து அக்காவை இரிட்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் எங்களுக்குள்ள இருக்கு படத்துலயுமே. அண்ட் நீங்க ட்ரெய்லர் பார்க்குற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஓவர் ப்ரொடெக்டிவ் சிஸ்டர் தான், அதான் க- அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப். விழுத்தலைன்னா நீங்க படத்துல பாருங்க, அப்ப நீங்க முடிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ சார், இந்த படத்துக்கு how many sets put for this film? அப்புறம் what about this Hanuman statue, அது ஏதாவது சொல்லுங்கள்.
Hanuman statue is totally V F X, sir. We have created a world uh, called Anjanadri, which is not there. It is a fictional world we have created in graphics. Uh, that took almost about one and a half year for us to create this world. Uh, and the second question about the sets. My producer Niranjan Garu is so passionate that he has taken a big empty land and <laughs> he, he has built many sets over there for this film. Uh, I cannot exactly uh, number it, but probably about uh, five to six sets we might have done for sure. Mo- maybe more than that. Uh, more than that. Yes, sir.
Yeah, now now they are calling it back in Hyderabad. We've we've taken an empty land and we've built Hero's house. We've built uh, uh, Vinay Garu's den over there. We've built small, small, small things. Now it has become Hanuman Studios, and many films are being shot over there. Yeah.
Sir, hero sir, அதே மாதிரி இப்போ இந்த ஹனுமன் உங்களுக்கு பவர் கொடுக்குறாரு, நீங்கள் சூப்பர் ஹீரோவாக வரீங்க. அவர் அப்படி வரம் கொடுக்குறப்பயே லவ்லாம் கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த கதையை ஒத்துட்டு இருந்திருப்பீங்களா?
Of course, sir. Hanuman is more important, sir.
அது அது கரெக்டு. ஆனால் லவ் இல்லைன்னா ஒரு ஹீரோவாக ஜனரஞ்சகமாக இருக்காது இல்லை படம்.
Sir, sir, Hanuman, uh, I'll, I'll tell this in Telugu. Hanuman వరకు నన్ను తీసుకెళ్ళిందే నా లవ్ అది. Sir, I'm I'm really sorry. I would like to add a small thing in my speech. I forgot about it. That is regarding Shakti sir. Sir, thank you, thanks a lot for backing this film. It's it's అంటే ఎట్లా చెప్పాలి, um, కొత్త వాళ్ళు, యంగ్ బాయ్స్ సినిమాలు చేస్తుంటే మీలాంటి వాళ్ళు from from other states, if you watch our content, and we we never promoted our film in any other states, but you just watched our content on YouTube and other things, and you wanted to take this film and release it. Thanks a lot, sir. Means a lot for us.
Vinayji, உங்கள் நீங்கள் வந்து ஒரு நல்ல நடிகர், ஹீரோ ஹீரோவாகவே பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்டவர்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
உண்மையாக அதை கொஞ்சம் பூர்த்தியும் பண்ணீங்க. ஆனால் இடையில பயங்கர கேப் கேப் இப்போ இந்த படம் அந்த கேப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுமா எல்லா லாங்குவேஜ்லேயும், மெயினாக தமிழில்?
ஜி, கேப் வர்றது காரணம் எனக்கு சில சில ஸ்கிரிப்ட்ஸ் கரெக்டாக வர மாட்டேங்குது. இண்டஸ்ட்ரி ரொம்ப ப்ரெடிக்டபுளாக இருக்குது. எனக்கு சொன்ன முதல் படத்துல இருந்து நான் உன்னாலே உன்னாலே ரிலீஸ் ஆகிட்ட உடனே எனக்கு லவ் ஸ்டோரிஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு. துப்பறிவாளன் ரிலீஸ் ஆகிட்ட உடனே வில்லன் மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ it's very predictable எனக்கு. And as an actor you want to try new things. So நான் தெலுங்குல எனக்கு இந்த படம் வந்திருக்கு, மலையாளத்தில் எனக்கு இன்னொரு வேறு படம் வந்திருக்கு, which have got different kind of scripts. I எனக்கும் அதே பண்ணுறது எனக்கு ஆசை இல்லை. Even I like to try out new new things. So ஏன்னா சான்ஸ் எங்கேருந்து வரும், I I try that out over there. So இப்போ எனக்கு நிறைய வேலை அங் அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. இப்போ நான் கிருத்திகா ஸ்டாலின் அவர் கூட, நான் ஜெயம் ரவி அவர் கூட, நான் அவர் கூட இப்போ ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன். So it's a mixture of different different industries, different different, I'm playing to the different different crowds இப்போ. அண்ட் போகிறதுக்கு முன்னாடி I forgot to thank the heart of this movie. The one person I am responsible to be sitting over here for is படத்தோட டிரெக்டர் பிரசாந்த் வர்மா. முதல் தடவை மீட் பண்ணும்போது அவரோட ஜீனியஸ் எனக்கு தெரிஞ்சு போ தெரிஞ்சு போயிடுச்சு. His journey has just started. I wish him the best. We all believed in him. அவரோட thinking process, his knowledge about Indian mythology and about Indian gods is so forward. And இந்த லிமிட்டெட் பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. I mean, hats off to him. ஒரு ஒரு ஃபோக்கஸ் இருந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Really hats off to you, Prashanth. God bless you
அந்த இதெல்லாம் கூட ரொம்ப நான் அந்த சிலை அப்படியே மலையோடு இருந்தது இல்லை, ரொம்ப நான் கூட கேட்டேன் சிஜியா இல்லை இல்லை இது என்ன ரியலா அப்படின்ட்டு, அந்த அளவுக்கு இருந்தது.
sir. நீ நீங்கள் அது பார்த்தீங்களா தானே? நாம் ஷூட் பண்ணும்போது நமக்கு அது ஒரு ப்ளூ ஸ்க்ரீன் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அவர் நமக்கு சொல்லும்போது, வினய், நான் இந்த மாதிரி நான் கட்ட போகிறேன்னு, விஎஃப்எக்ஸில் நான் பண்ண போகிறேன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நான் தான் அவ்வளோ மிரண்டு போனோம். So he's lived up to his he wants to challenge even foreign cinema as far as V F X is concerned, not just director.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். I think Amrita வந்து எங்கள் அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க. பேசுறதுக்கு எந்த கண்டென்ட்டும் விட்டு வைக்கல. But Vinay, your mic is so high Vinay. First இந்த படத்தை பற்றி சொன்னால் வந்து இனிஷியலாக நான் அந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படமாக தான் ஒத்துக்கிட்டோம். பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு கதை கேட்கும் போது ஓகே, எல்லா டைரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு கதை சொல்லுவாங்க, நம்மளும் அதை வந்து ஒரு ஒரு அளவுக்கு நம்புவோம், சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே டீசரும் ட்ரெய்லரும் பார்த்ததுக்கப்புறம் என்னோட I don't I think இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து வினயும் என்னையும் இந்த படத்தில் வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினச்சாங்க. பட் உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. Because இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல, யோசிச்சு கூட பார்க்கல. And Sakthi sir, thank you. சமீப காலத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது இன்னும் நீங்கள் பெருசு பெருசாக வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். உண்மையிலேயே வந்து thank you so much. Because இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி இந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. And plus Chaitanya ma'am and Niranjan sir வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பிரசாந்த் கேட்டது எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்து அவ்வளோ அழகாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்லை ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு ஒரு கம்பேரிசன் வரலாம். ஆனால் உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும். அண்ட் அந்த பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க, ஒரு படம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நாங்கள் இந்த படத்தில் நடிச்சதுக்காக கிடையாது, நாங்களாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான். பட் இந்த படமாக பார்க்கும்போது உண்மையில அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும். And we are very proud to be a part of the film. நிறைய பேர் வந்து I'm just going to address all the few questions that have been asked. ஜென்ரலாக வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி ஹனுமானை பற்றியான படமா? கிடையாது. இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம். அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கிள் புக்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து வந்து மோக்லின்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு. அது எல்லாமே ரொம்ப பிடிச்சது because அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்தில் உலகத்தில் வந்து I think ஒரு இந்தியன் ஹீரோ, ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோனா ஃபர்ஸ்ட் வந்து I think it will be Hanuman only. And தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க. Prashanth is the director, he's not here with us. But I think அவர் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. I'm not gonna say thank you to all the rest of the group because அதை நாங்கள் உள்ளுக்குள்ளே பேசிக்கிறோம். பட் இது உங்களுக்காக நீங்கள் தான் இந்த படத்தை போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு தெலுங்கு படமாக பார்க்காதீங்க. உண்மையில சொல்ல போனால் இதில் வந்து கண்டென்ட் தான் ஹீரோ. அண்ட் தமிழோ தெலுங்குவோ அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலாக பார்க்க போனால் அந்த பையன் மட்டும் தான் தெலுங்கு, மீதி எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்தில் இருக்கும். ஸோ ஆக்சுவலாக மோர் ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை. நீங்களே ட்ரெயிலர் பார்த்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கைத்தட்டுறது நான் கேட்டிருக்கேன்.
அதுக்காக நன்றி. ஏன்னா ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு உண்மையிலே நீங்க நீங்க கை தட்டிட்டு அதான் தேஜா கிட்ட சொன்னேன், அப்பா இந்த குரூப்பை கை தட்டினாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தான், படம் போய் சேர்ந்துருக்குன்னு. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி. Please support us. Thank you so much and thank you to everybody for being. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது, but I respect Tamil language and Tamil audience a lot. அதனால எனக்கு தமிழில் பேசணும்னு ஆசை. Uh, ஏதாச்சும் தப்பு இருந்தால் ப்ளீஸ் don't mind. முதல்ல எல்லாருக்கும் wishing you very very happy new year and advance Pongal. Hanuman is a Hanuman is a superhero film. Your kids will love this film, and uh, this film caters from audience at from three years to seventy years old. Uh, this film has a lot of fun, action. Uh, there is sister sentiment, there's a love interest, and there's everything that you need for Pongal. In our culture, in our South Indian culture, for every Pongal, we, we have that uh, habit of watching three to four films. So I hope you all encourage Hanuman also. We've put in a lot of effort to make it look like an authentic Tamil film. This is not some uh, for the sake of dubbing it. We didn't sake it. We, uh, we didn't dub it. I'm sorry. <laughs> We didn't dub it for the sake of doing it, but we put in a lot of effort and uh, we took all the care to make it look like an authentic film. Please do watch the teasers and trailers. If you like it, please share it with others and welcome us into the uh, Tamil industry as well. Uh, it will give us more power uh, to make bigger films. And as uh, Varu Garu said, there are a lot of uh, Tamil artists in the film. Uh, if you are not present over here, Samuthirakani Garu is also part of the film. I would like to thank my director Prashant Varma Garu uh, for this opportunity and this and for this imagination that he has imagined. We've never thought that Hanuman Hanuman would be received across the globe uh, in this manner. And I would sincerely like to thank my producer uh, Niranjan Reddy Garu. Uh, he's missing this event today. He's back in Hyderabad uh, trying to sort out all the releases because we have five, six uh, Indian languages releasing on the same day. So, uh, உங்களை எல்லாருக்கும் எல்லாரும் சப்போர்ட் நம்ம படம்க்கு வேணும். Am I right? Yeah. <clears throat> And uh, நம்ம படம் January twelfth, Hanuman uh, is releasing in theaters. Please do come and watch it only in theaters, because there are films, uh, we might think that a few films can be watched on O T T or on television, but this is one film which you will have to watch on the big screen for the kind of V F X, for the kind of effort, for the kind of superhero effects that we have used. So please do come and watch in theaters, support us. Thank you. Thanks a lot.
எல்லாருக்கும் வணக்கம். வந்த எல்லா மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. And happy new year to everyone. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
First இந்த படம் ஹனுமான், நம்ம இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு படமாக தான் ஆரம்பித்தோம். I think ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது அப்படியே பேன் இண்டியா மூவியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தது. இப்போ பேன் வேர்ல்டுக்கு நெக்ஸ்ட் போகுது. ஸோ இது எப்படின்னா, இப்போ நம்ம ஹனுமார் கடவுள் எப்படி சின்னதுலேருந்து பெரியவரும் ஆகுவாரோ அதே மாதிரி இந்த ஜேர்னியும் நம்மளுக்கு சின்ன படமாக ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு பெரிய படமாக வந்து உங்கள் முன்னாடி வந்து வரப்போகுது. அண்ட் அதுக்கு கண்டிப்பாக thanks to the producers, because அவங்க ஒரு ஒரு தெலுங்கு படமாக ஆரம்பிச்சுட்டு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு they are all okay இப்போ வந்து பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட்லி இப்போ நான் ஆஸ் லைக் இப்போ தமிழ் படமாக உங்கள் முன்னாடி வரும்போது நான் இது தமிழியன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ரொம்ப நன்றி சக்திவேல் சார், இந்த படம் நீங்கள் முன்னாடி எடுத்து பண்ணதுக்கு. அண்ட் எஸ், உங்கள் எல்லாருக்குமே கண்டென்ட் நல்லா இருந்தால் உங்கள் எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிக்கும்.
ஹலோ. ஆ ப்ரோ, இங்கே உள்ளே இருக்கேன், உள்ளே.
அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ.
ஸோ இந்த படம் அட்லீஸ்ட் இந்தியன் சினிமாவுக்கு, அது தெலுங்கு படமாக இருக்கட்டும் தமிழ் படம், ஆனால் இந்தியன் சினிமாவுக்கு இது ஒரு பெருமையான ஒரு படமாக வெளில வரும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் டீசர் பார்த்துருக்கீங்க, ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு அது நல்லா இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதுவாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இந்த படம் பார்க்கும்போது ஒரு யூனிவர்ஸ்குள்ளே நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த three and half two and half hours movie உங்களுக்கு வேர்த்தாக இருக்கும். அண்ட் I think நிறைய படம் ஓடிடியில் வருது அது, பட் இந்த மாதிரி படம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும், நம்ம தியேட்டரில் போய் பார்க்க முடியும். ஏன்னா I think during lock time lockdown டைமில் நம்மளுக்கு தியேட்டர்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு, எல்லாமே நம்ம வந்து ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாமல் போச்சு. ஸோ I think இந்த மாதிரி படம் நீங்கள் தியேட்டரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக it's going to உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் அது வந்து நம்மளோட ஹனுமாரோட பவர். ஆக்சுவலி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மூவி அப்படின்னு. பட் it's இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பையனுக்கு ஒரு ஹனுமாரோட பவர் கிடைக்கிற ஒரு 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 கண்டென்ட் தான் இது. So it's nothing concerned to Hanumar god, I mean ஸ்பிரிச்சுவலாக இருக்காது. So it's a fantasy movie and உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நான் எங்கள் எல்லாருக்கும் நம்புகிறோம். ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்கள் ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸோட சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க கூட இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டரில் வந்து ஜான் டுவெல்த்துக்கு வந்து பாருங்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ்.
பதினெட்டு வருஷத்தில் I have never experienced movie like this. இது என் ரெண்டாவது தெலுங்கு படம். ஆக்சுவலி நான் என் ஃபர்ஸ்ட் தெலுங்கு படம் வானா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக இந்த ப படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன். அண்ட் ஆஸ் நம்ம ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்தோட எனர்ஜி, ஸ்ட்ரென்த்து, ஹனுமான் அவரோட ஆசீர்வாதம், என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவரோட பிளெஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவல்ல இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆக போகுது. And it is long awaited. இப்போ நீங்கள் எப்படி பார்த்தீங்க, நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன். அண்ட் மிரண்டி போனேன் நான். It was very very challenging. சொன்னேன்னா இது ஆக்டர்ஸ் இல்லை டிரெக்டர் மட்டுமே இல்லை, நீங்கள் காஸ்டியூம்ஸ் பார்த்துருக்கீங்க, செட் பார்த்துருக்கீங்க, எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தோட main hero Teja Sajja, heroine Amritha Aiyer அவர்கள் அண்ட் வரலட்சுமி அவர்கள், who have been really dear friend of mine and and great colleague of mine. We really had a great time. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் நிரன் ரெட்டி அவர், அப்புறம் his wife Chaitanya Reddy our, who believed in us and supported us when this project was only a dream. And இந்த லெவலுக்கு அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்குறேன். And I I wish you the best and lot of success. Sakthi film factory ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த படத்தில் எடுத்திருக்கீங்க. போன தடவை நான் அஸ்வின்ஸில் உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம். உங்களோட லக் நமக்கு தேவை இருக்குது. ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்குது நம் நம் கூடவே இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்குது நம்ம கூடவே. So this year is going to be a great entertainer for you. Please enjoy this movie and உங்கள் ஃபீட்பேக் நமக்கு கொடுங்க. Thank you.
அந்த ட்ரெஸ்ஸோட வெயிட்டை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
<laughs> அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான். எதுக்கு சொன்னேன்?
நிறைய நிறைய டீட்டெயில் இங்கே வெளி ஸ்டேஜுக்கு கீழே கொடுத்தீங்க, இங்கே தர மாட்டேங்க.
இல்லை, அது அது ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நீங்கள் ஆல்ரெடி ட்ரெய்லரில் பார்த்துருக்கீங்க. சூப்பரான காஸ்டியூம்ஸ் கொடுத்துட்டாங்க. அண்ட் சம்டைம்ஸ் when அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன், I am in the right line of work. So இது முதல் தடவை நான் ஒரு இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்கேன், வேர் த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இது காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே ஆர்ட் டிரெக்டிங் டீமும் நாகிகாரு அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்டியூம் எல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருந்துச்சு and they were very heavy, but it was fun doing this movie and I hope you enjoy. Thank you.